இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் ஒன்று திமொத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நான்காம் திருவசனம். தங்கள் சொந்த குடும்பத்தினரை பேணவும் பெற்றோருக்கு நன்றிகடன் ஆற்றவும் கற்றுக்கொள்ளட்டும். இதுவே கடவுளின் முன்னிலையில் ஏற்புடையது. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இறை இயேசுவோடு அனுதினமும் வாழ்வது மகிழ்ச்சிதானே. சில சமயங்களில் உங்கள் மனதை காயப்படுத்தும் காரியங்கள், இழப்புகள் வாழ்க்கையில் நடக்கலாம். அதையே நினைத்து கவலைப்படாமல், அழாமல் அதை பற்றி ஆண்டவருக்கு ஜெபத்திலே தெரியப்படுத்த வேண்டும். சரி, நம் வாழ்க்கையில் நாம் சிலருக்கு கடமைப்பட்டு இருக்கின்றோம். அவர்கள் யார் என்றால், நம்மை பெற்று பற்பல சேவைகள் புரிந்து அன்புடன் வளர்த்து பேணி காத்த நம் பெற்றோர்கள்தான். அவர்களை வாழ்க்கையில் நாம் எந்த நிலைக்கு சென்றாலும் பெற்ற தாய் தந்தையை மறக்கவே கூடாது. அவர்களுக்கு ஒரு மகனாக மகளாக நாம் செய்ய வேண்டியவற்றை செய்ய வேண்டும். இதை பற்றித்தான் இன்றைய திருவசனமும் கூறுகிறது. கேட்போமா? தங்கள் சொந்த குடும்பத்தினரை பேணவும் பெற்றோருக்கு நன்றி கடன் ஆற்றவும் கற்றுக்கொள்ளட்டும். இது கடவுளின் முன்னிலையில் ஏற்புடையது. எது ஏற்புடையதாம்? நம் பெற்றோருக்கு நன்றி கடன் ஆற்றுவது. எல்லாவற்றையும் நாம் சரியாக செய்வோம், கவனமாக இருப்போம். ஆனால் பெற்றோர் காரியம் என்று வரும்போது அலட்சியம் காட்டுவது, எதிர்த்து பேசுவது, மனம் நோகும்படி நடந்து கொள்வது, அவர்களின் தேவையை நிறைவேற்றுவது இல்லை, தாமதிப்பது, பணம் இருந்தாலும் இல்லை என்று சொல்லி அவர்களிடமிருந்து வாங்குவது. வேலைக்கு செல்லும் வாலிபர்களாக நாம் இருந்தால் சம்பளத்தை தாய் தந்தையிடம் கொடுப்பதே இல்லை, கணக்கு காட்டுவதும் இல்லை. வீட்டு லோன் பெற்றோர் கட்டிக்கொண்டு இருப்பார்கள். இருந்தாலும் கட்டட்டுமே, அவர்கள்தான் பணம் வைத்து இருக்கிறார்களே, இப்போ என்ன, அவர்கள்தானே வீடு கட்டினார்கள் என்று சட்டை பண்ணாமல் இருப்பது.
கணவன் தன் பெற்றோருக்கு உடன் பிறந்தோருக்கு செய்ய வேண்டியவற்றை மனைவி தடுக்க நினைப்பது. அதே போல் கணவனும், நீ திருமணமாகி என் வீட்டிற்கு வந்துவிட்டாய், இன்னும் ஏன் உன் பெற்றோருக்கு காசு கொடுக்க வேண்டும் என்று தேவையில்லாமல் பேசுவது. இன்னும் எத்தனையோ சொல்லிக்கொண்டே போகலாம். இவையெல்லாம் நம் ஆண்டவராகிய இயேசுவை துக்கப்படுத்தும். பெற்றோர்களின் மனம் குளிரும்படி நடந்து கொள்ளும் எந்த பிள்ளைகளும் இறைவனால் கைவிடப்பட மாட்டார்கள் என்பதற்கு எவ்வளவோ உதாரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். பெற்றோர்களிடம் பெரியோர்களிடம் பேசும்போது கூட மரியாதையாக பேசுங்கள். விண்ணுலக வாழ்வை அடைய நாம் அனைவருமே விரும்புகின்றோம். அதற்குரிய அடிப்படை தகுதியே பெற்றோர்களின் மனம் குளிரும்படியாக வாழ்ந்திருப்பது. முன்பெல்லாம் ஒவ்வொரு மூலை முடுக்கில் பெட்டிக் கடைகள் இருக்கும். இன்றோ ஊர்தோறும் முதியோர் இல்லங்கள் உருவாகி வருகின்றன. இன்று பிள்ளைகளாய் இளமையாய் இருப்பவர்கள் நாளை முதுமை அடைவோம் என்பதை மறந்துவிடாதே என் மனமே என்று உங்கள் மனதிற்கு நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எல்லா சூழ்நிலையிலும் எங்கள் சொந்தங்களை குடும்பத்தினரை காக்கவும் விட்டு கொடுக்காமல் இருக்கவும் எங்களால் முடிந்த உதவிகளை செய்து தாங்கவும் வயதான காலத்தில் எங்கள் பெற்றோருக்கு ஆற்ற வேண்டிய கடமையை செய்யவும் அவர்களை கவனித்துக் கொள்ளவும் நல்ல பிள்ளைகளாக எங்கள் கடமையை செய்யவும் துணை புரியும். அதுவே கடவுளாகிய உம் முன்னிலையில் ஏற்புடையதாயிருக்கின்றது. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.